முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானை olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்று பனிரெண்டு. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. அறம் வேலி கொண்ட அரங்கனே, அன்னதான ஞானபலம் கொண்ட தேசிகனே, வரம் தந்து உலகோரை மீட்க வள்ளலாக வந்த குருராஜனே, அரசனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் மாசி மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. வரமென அரங்கன் திருவடி பற்றி வையகத்தார் ஞானம் பயின்றால் பயின்றிற்ற மக்களுக்கெல்லாம் பழுதின்றி ஞான சித்தி உறுதியாகும். தயவாக அரங்கன் தொடர்பு கூட்டி தர்மத்தில் தொடர்பு கொண்ட மக்கட்கெல்லாம் தன் கரும வினை அகழ்வதோடு தர்ம பலம் மிகுதியாகி இந்த பேருலகில் அவரவரும் ஞானவான்களாய் தர்மவான்களாய் ஆறுமுகனின் ஆசிக்கு உரியவர்களாக மாறி மாறிய அரங்கன் தேடல் வழி மாற்றம் தருகின்ற ஞானிகளாக ஆற்றல் மிகுந்த தர்ம பலம் கொண்டவர்களாக அனைத்திலும் சிறந்தவர்களாக மாறி மாறியே இந்த கலியுகத்தில் மாற்றம் செய்யும் மகா சக்திகளாக மாதவசி அரங்கன் தொண்டர்களென அனைவரும் அடையாளம் கொண்டு பூதளத்தில் எங்கும் நிரம்பி புண்ணிய பலத்தால் இந்த பேருலகம் ஞானலோகமாகும். ஆகவே சத்திய யுகமோடு ஞானயுகம் மாற்றம் அரங்கன் தவத்தால் கிட்டும். ஆற்றல் மிக்க அரங்கன் தொண்டர்களால் அமைந்திடும் கலியினில் ஞான ஆட்சி. வகைப்பட அற்புதத்தை நடத்த வரமாக வடிவேலன் யான் அரங்கனோடு இணைந்திருக்க அறம் சேர்த்து உலகோர் அன்னதான சேவை வழி தொடர்ந்தால் வரமென யாவருக்கும் சித்தி உறுதி. வழங்கிய ஞான அறிவுரை அசிமுற்றை சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.